ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மணங்கள் நாறும் வார் குழலார்கள் மாதர்கள் ஆதரத்தை புணர்ந்த சிந்தை புன்மையாளன் பொன்ற வரிசிலையால் கணங்களுண்ண வாழியாண்ட காவலனுக்கு இளையோன் குணங்கள் பாடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. மணங்கள் நாறும் வார் குழலார்கள் மாதர்கள் ஆதரத்தை புணர்ந்த சிந்தை புன்மையாளன் போன்ற வரிசிலையால் கணங்கள் உண்ண வாழியாண்ட காவலனுக்கு இளையோன் குணங்கள் பாடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. மணங்கள் நாறும் வார் குழலார் மாதர்கள். அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வாசனை வீசுகின்ற அழகாக வாரப்பட்ட கூந்தல்களை உடைய பெண்கள் விஷயம், அவ்வளோதான் அர்த்தம். பரிமளம் மிக்க நீண்ட கூந்தலை உடைய மாதர்கள் விஷயத்தில், ஸ்திரீகள் விஷயத்தில், அதான் ஆதரத்தை அவர்கள் ஸ்திரீ மாதர்கள் ஆதரத்தை புணர்ந்த சிந்தை, அவர்களோடு ஆசை, அவர்களிடம் உள்ள ஆசையோடு சேர்ந்த சிந்தை. அந்த ஸ்திரீகள் விஷயத்தில் ஆசையை ஒருபோதும் விடாத சிந்தை, அதான் அர்த்தம். ஆதரத்தை புணர்ந்த சிந்தை புன்மையாளன், ரொம்ப என்ன சொல்கிறது, தாழ்வான எண்ணங்களை உடைய ராவணன், புன்மையாளன் நீச்சனான ராவணன், பொன்ற அவன் அழியும்படியாக. அதுக்கப்புறம் மூணாவது வரியில் கணங்கள் உண்ண, அவனுடைய சரீரத்தை பிற பிசாசுகள் ஏறி புசிக்கும்படியாகும். கணங்கள், கணங்கள்னா பிசாசு கணங்கள், பொய்க்கணங்கள், உண்ணாவெல்லாம் சாப்பிடும்படியாக போயிடுறது அவனுடைய உடம்பு. அது புன்மையாளன் போன்ற கணங்கள் உண்ண வரிசிலையால் வாழியாண்ட, வரிசிலையால்னு அழகிய வில்லால, வாழியாண்டன்னா அம்புகளை பிரயோகித்த, வரிசிலையால் வாழியாண்ட காவலனுக்கு இளையோன், சர்வரக்ஷகனான ராமபிரானுக்கு காவலன் ரக்ஷகன், காவலனுக்கு இளையோன், அவனுக்கு இளையோன் தம்பியான லக்ஷ்மணனுடைய, அதாவது காவலன்னா ரக்ஷகன், அந்த ரக்ஷகனுக்கு தம்பி லக்ஷ்மணன். அது ரொம்ப ரதமாக இருக்கு பாருங்க.
சர்வரக்ஷகனான பெருமானுடைய திருத்தம்பியான லக்ஷ்மணனுடைய குணங்கள் பாடி ஆடுகின்றோம். அவனுடைய திருக்கல்யாண குணங்களை, யாருடைய? லக்ஷ்மணனுடைய பராக்கிரமத்தை, அவனுடைய குணங்களை பாடி ஆடுகின்றோம். குழமணி தூரமே, குழமணி தூரம் உங்களை வெற்றியை கொண்டாடும் வகையிலும் நாங்கள் எங்களுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ளும் வகையிலும் ஆடுகின்ற ஆட்டமான இந்த குழமணி தூரம் என்கிற ஆட்டத்தை ஆடுகின்றோம் அப்படிங்கிறார். பாசனம் படிச்சிடலாமா? மணங்கள் நாறும் வார் குழலார்கள் மாதர்கள் ஆதரத்தை புணர்ந்த சிந்தை புன்மையாளன் பொன்ற வரிசிலையால் கணங்கள் உண்ண வாழியாண்ட காவலனுக்கு இளையோன் குணங்கள் பாடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.